இனி நான் வரவே மாட்டேன்.
தரமான சம்பவம் நடந்திருக்கு வேற கிடக்கு. ரோட் ஃபுல்லாக க்ளோஸ். ஸ்ரீலங்கா ரெடியா?
அதான் என்ன உடுப்பு, ஜீன்ஸும் டிஷர்ட்டையும் போட்டு போனேன்.
இப்படியே போக போறீங்க?
அது கீழே ஜீன்ஸ் போட்டுக்கிறேன்.
கீழே ஜீன்ஸ் போட்டு விடுங்க. அப்ப நாளை இப்படியே ஸ்ரீலங்கா அனுப்பிங்க.
ஒரு ஞாபகம் கிடக்கு தெரியுமா? அதுதான் ஞாபகத்துக்கு வரும்.
சங்கிலி கிடக்குது.
ஒரு ஒரு பெரிய மாறு.
நீ போயிருக்கலாம்.
நான் போய் தான் போவேன்.
3 ஹவர்ஸ்ல வெளிக்கிறோம். இந்த இடத்துல இருந்து நிறைய சாமானோட அரேஞ்ச் பண்ணணும். இப்பதான் பெரிய வேலையாக கிடக்குது.
வேற இந்த சட்டை நான் தைச்ச நான் எப்படி கிடக்கு பார்த்து கையெல்லாம்.
வெளில லைக் ஸ்ரீலங்கா அனுப்பி எதை கொண்டு ஸ்ரீலங்கா.
இங்கே பாருங்க. சூப்பராக கிடக்கு. நான் பிடிச்சது. நீங்கள் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ தைக்கிறது கொஞ்சம் நேரம் எடுக்கும். இந்த இப்படி தைக்கிறதுக்கு வீடியோ வேணுமெண்டா சொல்லுங்க, முழுசா போட்டு விடுறேன்.
முழுசா போட்டுவிட. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணுங்க ஆக்களோட.
சப்ஸ்கிரைப் பண்ணி
என்ன ரீசனுக்காண்டா இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷனும் நிறைய டிப்ஸுகளும் உங்களுக்கு வரப்போகுது.
அம்மா ஏர்போர்ட்ல வீடியோ எடுத்தோண்டே போக போறா.
என்ன செய்கிறது, என்னென்ன பண்ணலாம், நிறைய லைக் ஒரு ஸ்ரீலங்காக்கு நீங்கள் வெளிக்கிறீங்கன்னா அதுக்கு சில சில ஒர்க்கள் செய்கிறது. இப்போ நம்மளுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் தான் இருக்குது நம்மளுக்கு வலிக்கிறதுக்கு.
இன்னும் என்ன சொல்லு, எனக்கு வந்து இரவு படுக்கை நடுவும் ஒரு நாளும் படுக்கைக்கல.
டேய் வந்து உடனே டைம் ஓடு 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 ஓடு.
ஓகே,
சாரி கட்டி கொண்டு போயிருக்கதா. அம்மா இப்ப ஸ்ரீலங்கா போக போறா, நான் ஸ்கூலுக்கு போக போறேன். இங்க அந்த ஸ்ரீலங்கா போகும் முதலும் அந்த தேத்தனிக்கு சீனி போட்டு குடிச்சாதான் நிம்மதி. என்ன உங்களுக்கு?
இங்கே வேறுங்க தண்ணி இஞ்சி எல்லாம் போட்டு.
முதல் மெயினாக பார்க்கணும் பாஸ்போர்ட்டு, டிக்கெட்டு ஃபோன்லேயே இருக்குது. இப்போ எல்லாம் வருமானம் தேவையில்லை.
அது நீ தானே பாஸ்போர்ட் விட்டு போறேன்னு.
அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், எப்படி கனடாவில் இருக்கிற லைசன்ஸை வேர்ல்டு வைடுக்கு நீங்கள் மாத்துறன்றது பார்க்கணும்.
நான் வச்சிருக்கிறேன் அங்கே லெசன் இங்கே முதலாவது வச்சிருக்கிறேன்.
அப்ப நீ எங்க இல்ல மோட்டர் சைக்கிள் போய் அடுத்த நாளே
மற்றதெல்லாம் நான் எடுக்கல, எனக்கெல்லாம் அதுகளெல்லாம் செட் ஆகாது.
இல்ல மோட்டர் சைக்கிளை முறிக்கணும் பயணம்.
போய் களை ஆறி போட்டு என்ன செய்வேன் என்றால், களை எல்லாம் ஆறி வீடுகள் எல்லாத்தையும் கூட்டி எல்லாம் துப்புரவு செய்து போட்டு, வீடுகள் அங்கே கூட்ட இல்லையா, வருஷ பிறப்பு இதால் நேரம் இல்லை, அதால் கூட்டி எல்லாம் செய்து போட்டு என்ன செய்வேன்?
மோட்டர் சைக்கிள் எடுத்தோண்டு
இப்போ அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, அம்மாவுக்கு அப்பாவுக்கும் அவிக்கு பவிக்கு.
திடீரெண்டு போவா புரசர்கள் கிடப்புற வந்தோம்.
ஓஹோ ஓ மகன் வரத்தான் போகுது போல ப்ரோ.
அதுதான் அந்த அவங்க அம்மாவுக்கு சொன்ன ப்ரெஷர் எடுக்கிறார்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடாது. ஆனால் கொப்பாக்கு அதிர்ச்சி வராது.
அப்புறம்
கொப்பா எங்களுக்கு தான் அதிர்ச்சி தரும்.
உலகம் கீழே விழுந்தாலும் அதிர்ச்சி ஆக மாட்டார்.
அதிர்ச்சி ஆக்குறவரே அவர் அதான் இருப்பார்.
இதையும் கொண்டு கடையில் வச்சுடனே.
வேற இங்கே இங்கே வேண்ட முடியும்.
இது ஒரு ரூபாய் 2 ரூபாய்.
இது கொட்டுண்ணாது.
என்னது பண்ணு? ஒரு ரூபாய்.
கொட்டுண்ண போட போட கொட்டுண்ணாது.
கையில் கொண்டு வாங்க. இப்படி இங்க எப்படி மலையை தூக்கிட்டு வர்றாங்க.
சுவைக்கு கறியும் சமைக்க தெரியும், ஆனால் சோறு சமைக்க தெரியும். ரைஸ் குக்கருக்கு வேகும் தண்டை வாழ.
தண்ணியை கணக்க விடுறதா கொஞ்சம் விடுறதா?
ஓ, கணக்கா விட்டா தண்டை வாழ வேகும். ஏனி நான் வரவே மாட்டேன். வர்றண்டா ஒரு ரெண்டு வரியத்தால் ஒருக்கா வந்துவிட்டு போகலாம், இல்லாட்டி வர்றண்டா ஒரு ரெண்டு வரியத்தால் வந்து வேற என்ன ரெஞ்ச இருக்க கைகள் காலுகள் எல்லாம் நோவுது, வருத்தங்கள் வருது, இதுக்க பிடிக்குது இதுக்க பிடிக்குது, எல்லாம் கன வேலைகள் செய்யுது.
அப்ப பிஆர் கேன்சல் பண்ண போறீங்க. எக்ஸசைஸ் செய்யும். எக்ஸசைஸ் செய்து உடம்ப சேஃப் ஆகும்
ஒவ்வொரு பார்ட்ஸ் பார்ட்ஸா எனக்கு உடம்புல வருத்தம் வருது.
இருக்கப்படா.
அவ போயிட்டாங்கடா. உப்பு போடுறாரு, இறைச்சி போடாது, இது போடாது, இதை என்ன தூக்காது, இதை வைக்காது, முழுக்கலேமா அப்படியே கேட்பா.
ஆ ஆ
நாங்களும் வேலை செஞ்சோட்டு இருந்தா அந்த வேலையில இருந்து என்ன செஞ்ச நாங்கன்னு ஃபுல்லா மறக்க வச்சு போட்டு அந்த வேலையை தூக்கி எறிஞ்சு விட்டு போற அளவுக்கு தான் செய்ய வைப்பா. பெண் ஒரே இஞ்சை தான் போல. அடியா நான் இஞ்சை தான்
ஊர்ல போய் நீ என்ஜாய்மெண்ட் தான் இருக்க போது பவிக்கு சமைக்க தேவையில்லை.
ம் ம்
அப்புறம் புட்டை வச்சு கொடுத்தா சரி.
புட்டு கொப்பா விற்கும்.
அட அதுவும் அப்போ சரி.
அதையும் பழக்கியாச்சு.
அது பழக்கினாலும் நான் போனா ஒன்றும் செய்ய மாட்டேன் முருகன்.
என்ன கனடா அழுகுது போல நீங்க போறது சொல்லிட்டு.
இல்ல என்ன சொல்லு பாப்போம்.
அதுதான் மங்குது கிடந்து.
நீ இங்க
நாங்க கனடா வரைக்கும் அழுது, போய்க்கே அழுகுது. பாத்தியோ, நான் போய் பள்ளிக்கூடத்துல படிக்காம ஜாலியா அங்க போறேன். இது சிட்டிப்ப பாருங்க மூஞ்சில.
என்னன்னா நீ படிச்சு பெரிய ஆளா வந்தா அப்புறம் இந்த வா 26 வயசுல இன்னும் 10 வயசுக்கு பிறகு
இவன் டிக்கெட்டு நல்ல காலமடா பயந்து.
900 ரூபாய்க்கு மாட்டி போட்டு.
என்ன.
நல்ல காலம் ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லாம விட்டுட்டோம். சொல்லியிருந்தோம்டா பெரியதா இருந்திருக்கும். என்ன சர்ப்ரைஸ்.
என்னது? ம்
இப்போ என்னண்டா இதுதான் லைக் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அப்படி பல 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 விஷயங்கள் சொல்ல போறேன் இந்த வீடியோவில்.
அம்மா வந்து பவிக்கு தெரியாம தான் போய் லேண்ட் ஆக போறான்.
அதான் கடையெல்லாம் போயிட்டு அப்புறம்
ம்
ஆனா சில சில பேருக்கு தெரியும், எங்கட வீட்டுல மட்டும் தெரியாது.
எங்கட ஒரு தெரியான்னு நினச்சி கொண்டு இருக்கிறோம். அவ்வளோ தான் பிரச்சனை. ஸோ அது தெரியான்னு நம்பிக்கொண்டு போவோம். அவங்க சர்ப்ரைஸ் பண்ணி நம்மளோட தெரியல. என்ன
ம்
நான் போயிருக்கா பிச்சு மணியை பார்க்கவும்.
பிச்சு மணி பார்க்க போறீங்களா?
உண்மையா தான் பிச்சு மணியை எனக்கு கடவுள பூலாக போகிறேன்.
பிச்சு மணி ஸ்கூல் எங்கட ஸ்கூல்லாம் படித்தது.
பிச்சு மணியை பார்க்க வேணும். அதுதான்
இங்கே சிஏ இருக்குது. இதுக்கு வந்தீங்கன்னா லைசன்ஸ் மாற்றலாம். என்னென்ன செய்யணும்னு சொல்கிறேன் உங்களுக்கு. உள்ளே போயிட்டு $50 ஃபோட்டோக்கு சார்ஜ் பண்ணிடலாம். அடுத்து $31 இன்டர்நேஷ்னல் டிரைவிங் பர்மிட்டுக்கு. ஓகே, எடுத்தாச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி. $53 சார்ஜ் பண்ணுவேன். உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஃபோட்டோ எடுத்து கொண்டு வந்தீங்கன்னா அந்த $19 சார்ஜ் பண்ண மாட்டோம். வெறும் $31க்கு 1 இயருக்கு இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் சிஏயில் செய்யலாம். எந்த சிஏலையும் செய்யலாம்.
லைசன்ஸ் அப்படியே லைசன்ஸ் இதுக்குள்ள எடுக்கிறது என்ன அங்கே விடுற மாதிரிக்கோ?
எல்லா இடம் உலகம் ஃபுல்லாக விடலாம்.
ஆனால் அது கிடக்குதில்லை ஒன்னுட்டா முடிஞ்சோ
அது வரிய முடிச்சு சொல்றீங்களே, உங்களோட மூஞ்சில இல்லாம உப்பியோ பிடிச்சிருப்பேன் தெரியுமோ?
என்னண்டு?
உங்களோட முகத்துல உப்பியோ பிடிச்சிருப்பேன் என்ன நடந்து கொண்டிருக்கு
ஓ, அதுதான் என்ன செய்கிறது.
அவைக்கு தெரியும். என்ன உங்களுக்கு கவலையா கிடக்கு என்ன?
ம்.
ஆனா உங்களுக்கு கடைசியில் ஒரு சர்ப்ரைஸ்.
ஆனால் நான் என்ன சொல்லுவோம், இப்போ திரும்ப திரும்ப உண்மைதான் வாயில வரும், பொய் வராது.
நிறைய தடவை பத்து விட்டது 10 போனாலும் மழுப்பி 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 நாங்கள் கொண்டு வந்து விட்டோம் ஒரு மாதிரி. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கடைசி டைமில் என்ன செய்யணும். கடைசி டைமில் தான் எல்லாமே நடந்து இருக்கும். நிறைய வேலை ஒரு மாதிரி ஒரு வேலையை முடிச்சாச்சு. இப்போ என்ன பிக்கப் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆள் வருது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். வேற என்னடா என்ன பிக்கப் பண்ணுறதுக்கு ஸ்பெஷல் ஆள் வருதுன்னு யோசிப்பீங்க. அம்மா என்ன ஸ்ரீலங்கா வரேன், நீ எங்கே வராண்டு? நான் ஸ்ரீலங்கா போயிடறேன், நான் வேற ஒரு நாட்டுக்கு போகிறேன்.
சரி,
நாங்கள் சும்மா அவங்களுக்கு போய் நாங்கள் பொய் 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 சொன்னாங்க.
என்ன கொண்டு வந்த அதில் விட்டு விட்டு
என்ன பொய்யில் சொன்னீங்க?
நான் எங்கே பொய் என்றாலும் சொல்லின்ட்டா இதன்ட்ட வைத்தினது பூர்வத்தை.
என்ன சொன்னீங்க? ஸ்ரீலங்கா போயிருக்கோம். வீட்டில் சரியான கவனமாக இருக்க வேணும்.
ஆ,
வீடுகளில் எல்லாமே இதாக இருக்க வேணும்.
இங்கே ஒன்றும் இல்லை தானே பிரச்சனை யாருக்கு?
சமைச்சு கொடுக்க வேணும். நான் இப்போ ஒரு கிழமையில வந்து விடுவேன். நான் உங்கள்
ஓ, நீ ஒரு கிழமையில வந்தலை விடுவ.
பக்கத்தில் ஒரு நாட்டுக்கு போகிறேனுங்க. ஸோ எந்த நாடுன்னு கண்டுபிடிங்க, ஏன் போகிறேன்னு கண்டுபிடிங்க, என்னத்தை போகிறேன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். கண்டுபிடிச்சா உங்களுக்கு ஒரு சின்ன ப்ரைஸ் ஒன்று இருக்குது.
இப்படி நீ கேட்டுட்ட
சின்ன ப்ரைஸ் ஒன்று உங்களுக்கு.
இந்த தண்ணி இன்னும் இந்த தண்ணி எடுக்க போற?
அப்ப எந்த தண்ணி இருக்கு?
ஆ ஆ சரி, பரவாயில்ல.
அப்ப எந்த தண்ணி இருக்கு?
இதெல்லாம் நாங்கள் குடிக்கிறோம். நாங்கள் இந்த தண்ணி தாங்க குடிக்கிறோம். நாங்கள்
எல்லாரும் இந்த தண்ணியாக குடிக்கிறவ இதைத்தான் தண்ணி.
போத்தல் தண்ணி எனக்கு பிடிக்கல.
ஸோ இப்போ ஒரு ஆள் உங்களை பிக்கப் பண்ணி கொண்டு போக வருகுது. நான் தான் போகிறேன், அம்மா போயில்லை.
ம்.
ஸோ அம்மா போகிறேன் சும்மா தான் உங்களுக்கு சொன்னாங்க. நீங்கள் எப்படியும் பவிந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்க
ஆ ஆ
அதனால பவிந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் இப்போ எங்கே போகிறேன்ன்றதை நீங்கள் கண்டுபிடிங்க.
ஆ
அப்படின்ற வீடியோ பார்த்தா அப்புறம் என்ன கண்டுபிடிக்கிறது?
வீட்டில் இருந்த சாமான் எல்லாம் எடுத்து வச்சு கிடக்கு.
எல்லாத்தையும் எடுத்து வச்சு கொண்டு இது ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் வந்தது. அதை விட சில விஷயங்கள் நான் உங்களுக்கு போய் சொல்கிறேன். எப்படி டிக்கெட் புக் பண்ணான், என்ன மாதிரி இந்த சீப்பாக டிக்கெட் புக் பண்ண, என்ன டைமில் போகிறோன்ற எல்லாமே நாங்கள் ஒரு வழியில் போய் சொல்கிறேன்.
சர்ப்ரைஸ் தான் இது, சர்ப்ரைஸ். வெளியில் சில பேருக்கு தெரிஞ்சாலும் உங்களோட வீட்டில் மட்டும் ஒருத்தருக்கும் தெரியாது.
நான் ஸ்ரீலங்கா போய் இல்லை,
ஆ ஆ ஸ்ரீலங்கா போயிலையாம் பாருங்க பேந்து.
நான் போகிற இடம் போயிட நான் இப்போ இங்கே போகிறேன்,
ஆ வாக்கி கொள்வியாச்சு.
லண்டனுக்கு.
நானடா இப்படி சந்தோஷமா இருப்பேன் தெரியுமே. நீ டென்ஷனில் நிற்கிற.
கடைசி 5 நிமிஷத்துல இல்லை வேலையை நடந்து கொண்டு இருக்குது. டென்ஷன் ஆகாமல் என்ன செய்யறது?
எங்க எனக்கு ஒரு பேக்கி தான்.
உங்களுக்கு ஒரு பேக் தான் என்ன விட்டுவிட்டு போறோன்ற பார்த்தா சரி எல்லாம் தெரியும்.
நான் போடுறோம் கொள்வோம்.
கையில கொண்டு போறோம், லைசன்ஸ் கொண்டு வரோம், லைசன்ஸ் எடுத்து கொண்டு போறோம். அப்புறம் நீங்களும் பாருங்க, அம்மாவுக்கு கூட டிக்கெட் போடுவோம். கடைசியா அம்மாட எல்லாத்தையும் கொடுத்துட்டும் விடுவேன் நான். தெரியும் உங்களுக்கு. செருப்பு கொண்டு போயில்ல.
சரி, வேணுமே. இங்க இருக்கிற எடுத்தாரு.
ஆ கொண்டு கிடக்கட்டாங்க புதுசு கொஞ்சம்.
அங்க வேண்டி போட்டு இதுக்கு வைக்கலாம்.
ஓ செருப்பு கட்டாம இருக்காங்க.
தேடி தேடி
இதுல வெதர் போட்டு
சொல்லாம சொல்லாம கொள்ளாம ஓடுறா.
ஸ்ரீலங்கா போயிட்டு
ஏறுமா
எங்க வரணும் எனக்கு தெரியாது. என்னடா திடீர் திடீர் பயணங்க திடீர்னு என்ன பற்றி எப்போ வலிக்கிறேன்னு எனக்கே தெரியாது. போகணும் கட்டாயம், அப்பதான் பலிக்கணும். எப்படி மூட வாழ்க்கை போகும்.
போகுது கனடா வாழ்க்கை வேற லெவல் என்ன.
ஆனா ஆள் காஞ்சி போனான் என்ன வீடு
காயத்தை கனடா வந்தா என்ன என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
கறந்து போனாடா தெரியாது.
ம் எத்தனை எங்க
எத்தனை சொல்றீங்களா? தான் கனடா வாழ்க்கை. ஆனா பொடியன் வருவான் அடுத்த ஆட்டத்துக்கு எங்கேயோ.
சொன்னாங்களாங்க. யா யா
ஏன்னா நான் வந்துடுவேன் கொஞ்ச நேரம். இது பண்ணலாம் புதுசா
ஓ புதுசுதான்.
இது வைக்கலாம், அதுல கொண்டு போவோம்.
செருப்பு பத்தாது. நான் நிஜம் படத்துல பார்த்துட்டு பெரிசன்ட் இந்த உயரமான மாதிரி.
ஓகே என்ன என்னதோ
வீடியோல அப்படிதான்
நல்ல காலம் ஸ்வீட்
பெட்ரோல்
ஓகே நாங்கள் பேர் சந்திப்போம்.
ஓகே,
வீட்டில் கவனம், வீடை கிளீன் பண்ணி பவிக்கு அபிக்கு சமைச்சு வைங்க.
அதுதான் எல்லாம் வடிவா துப்புரவு செய்து நீ வரைய புது வீடாக்கி வச்சிருக்க போல.
அடுத்த ஃப்ளைட்டு உங்களை டிக்கெட் போட்டோம்.
நான்
அது நாளைக்கு மேபி வலிக்கலாம சேல் பண்ணு
முடிய போது
வேலை.
வேலை வீடு
ஆனால் சரியா கருத்து போடாது.
கடந்து போனேன். இப்போ கனடாக்கு வந்தா வள்ளியா இல்லாமட்டா இங்கே வெதர் புள்ள என்ன.
நான் இப்போ ஸ்ரீலங்கா போய் வழியாக அப்புறம்
அதான் உண்மையா. ஸ்ரீலங்கா போனா தான் வழியா இல்லை, கனடாக்கு வந்தா காஞ்சி தான் போகணும். இது வெதர் படம்
லெஃப்டில் வச்சு போ. அதை விட ஸ்ரீலங்கா போனால் வருத்தம் முழுதும் மாறிடும்.
லெஃப்ட் இல்லையா?
லெஃப்ட் நடுவால போகுது அப்படி ஹைவே. ஸ்ரீலங்கா போனால் வருத்தம் ஃபுல்லாக மாறிடும் மேடம். என்னத்தான் போகிறோம் போல.
அதுதானே என்ன பெரிய சம்பவம் ஏதோ நடந்துட்டு போல இருக்கு.
இங்கே ரோட்டு ஃபுல்லாக இதாக தரமான சம்பவம் நடந்திருக்கு. வேறு கிடக்கு ரோட் ஃபுல்லாக க்ளோஸ். எட்டு மொபைல் டைம் இருக்குது. ஆனாலும் சிக்கல் தானுங்க நம்மளுக்கு. இதெல்லாம் நார்மலாக நடக்கிற விஷயம் என்ன, இதெல்லாம் நாங்கள் கேர் பண்ணுற ஆட்கள் இல்லை. ஆனாலும் மேப்பட்டு போயிடும். ஒரு ஃப்ளைட்டை விடக்கூடாது, அதிக காசாக போயிடும். பெரிய ஆக்சிடென்ட் ஆகும்.
அங்க போய் நிக்குது போல.
ஆ ஆனால் சொன்ன அது உயிருக்கு பெரிய ஆபத்தான ஆக்சிடென்ட் தான் இப்படி நடக்கும். ரொம்ப டஸ் கார் ஃபுல்லாக பறந்து.